ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ முதல் முதலே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பாருங்கள் மக்களே. பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். இந்த மீ நீட்டை வீடியோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி நாங்கள் போடுறோம். வெளிநாட்டில் நாங்கள் வேலை பார்க்குறோம். நம்மளுக்கு டைம் கிடைக்கிற மாதிரி நம்ம வீடியோ போடுறோம், சரியா? அதனால் கொஞ்சம் பார்த்து மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து காய்கறி சாம்பார், மதியம் சாப்பாடு, சரியா? அதுக்கு பிறகு வந்து உருளைக்கிழங்கு, சரியா? உருளைக்கிழங்கு ஆக்கி வதக்கி வச்சுருக்கேன், பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு வந்து பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்ட்டு, அருமையாக இருக்கும். இந்த வ இந்த மாதிரி மெத்தடில் உருளைக்கிழங்கு செஞ்சால், சரியா மக்களே? அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து சாதம் வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு சொன்னாங்க விருந்தாளிக வாரன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மறுநாள் நம்ம வேகமாக சாப்பாடு செஞ்சேன். அங்கே வந்து செஞ்சுருக்க வந்து என்னென்னு சொன்னால் குத்தரிசி சோறு வச்சுருக்கேன், சரியா? குத்தரிசி சோறு, மற்றது வந்து மீன் வறுவல், அப்பளம், கடலைக்கறி, முருங்கைக்கீரை கூட்டு, சரியா? இவ்வளோ தான் மதிய சாப்பாடு, சரியா மக்களே? நம்மளுக்கு வந்து வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நம்ம நம்ம டைம் கிடைக்கிற மாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறோம். நம்மளுக்கு வீடியோ எடுத்தாலும் எடிட் பண்ண போகிறதுக்கு டைம் கிடையாது, சரியா? அதனால் கொஞ்சம் மக்களே பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆடி பாடி கூத்தாடி அங்கே காட்டி இங்கே காட்டி மேக்கப் காட்டி பிஸ்னஸ் பண்ணி அவங்களுக்கு மட்டும் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு மட்டுமே நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, சரியா? கொஞ்சம் பார்த்து மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? எனக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்கு வியூவர்ஸ் கொடுத்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. மிச்சம் பேர் எனக்கு வந்து சப் சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, இன்னும் எதிர்பார்க்குறேன், சரியா? எனக்கு சப்போர்ட்டு, உங்கள் சப்போர்ட்டை எனக்கு வந்து தெரிஞ்சவங்க எப்படியுமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனசெல்லாம் பொறுக்காது. ஐயோ இவள் வீடியோ செய்கிறாளே, யூடியூப் செய்கிறாளே, நம்ம இவளுக்கு ஏன் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். எனக்கு வந்து என் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன முகம் தெரியாத மக்கள் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் வந்து முகம் தெரிஞ்சவங்க யாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க, சரியா? இவள் முன் வருவாள், இவள் நல்லா இருப்பாள்னு பொறாமையில் தான் நான் யார்கிட்ட பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு எனக்கு தெரியாத நபர்கள் வந்து எவ்வளோ கை கொடுத்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்துருக்குறீங்க. ஓகே, ரொம்ப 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 thanks என் மக்களே உங்களுக்காக. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா பாய் மக்களே. மறக்காம வியூவர்ஸ் பாருங்கள்.